கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் கேரள மாநிலம் அட்டப்பாடியில் பழங்குடியின இளைஞர் மது அடித்து படுகொலை செய்யப்பட்டார். அப்பாவி பழங்குடி இளைஞர் மதுவை அடித்து படுகொலை செய்யும் காட்சிகளை கொடூரர்கள் செல்ஃபி எடுத்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்து மகிழ்ந்த கொடூரமும் அதிர வைத்தது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஹுசைன், மரபார், சம்சுதீன் உள்ளிட்ட பதினாறு பேரில் பதினான்கு பேர் குற்றவாளிகள் என மன்னார்காடு சிறப்பு நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பு வழங்கினார். இதேபோல் தற்போது கேரளாவில் சுற்றுலா கும்பலுக்கு இடையே ஏற்பட்ட மோதலை தடுக்க முயன்ற பழங்குடியின நபரை ஒரு கும்பல் தங்கள் காரில் தரதரவென இழுத்துச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதே போன்றொரு சம்பவங்கள் உத்தரப்பிரதேசத்திலோ அல்லது பாஜக ஆளும் மாநிலங்களில் நடந்திருந்தால் தமிழகத்தில் சமூக நீதி பேசுபவர்கள் நாட்டில் என்ன நடக்கிறது, பழங்குடியினத்தவருக்கு நடந்த கொடூரம் என குரல் கொடுத்திருப்பார்கள். ஊடகங்களும் முன்னிலைப்படுத்தியிருக்கும். ஆனால் கேரளாவில் திமுக கூட்டணி கட்சி கம்யூனிஸ்ட் ஆள்வதாலும் பிரியங்கா காந்தி நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பதாலும் மர்ம நபர்கள் சம்பந்தப்பட்டிருப்பதாலும் இந்த கொடூரமான விஷயத்தை பற்றி வாய் திறக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. கேரள மாநிலம் vayanad மானந்தாவடி பகுதியில் கபினி நதியின் இரண்டு கிளைகள் சங்கமிக்கும் பகுதி கூடல் கடவு என அழைக்கப்படுகிறது. இங்குள்ள செக் டேம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருவது வழக்கம். சுற்றுலா பயணிகள் அங்கு சென்றிருந்தனர். அதில் இரண்டு கார்களில் வந்த சுற்றுலா பயணிகளுக்கு இடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இதில் ஒருவரை ஒருவர் தாக்க முற்பட்டுள்ளனர். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த பழங்குடியின மாதன் என்பவர் அவர்களை சமாதானம் செய்ய முயன்றிருக்கிறார். இதனையடுத்து சுற்றுலாவுக்காக வந்திருந்த ஒரு தரப்பினர் மாதனை தாக்கியதுடன் அவரது கைகளை காரின் டோரில் சிக்க வைத்து காரை இயக்கியுள்ளனர். இதனால் மாதன் சுமார் அரை கிலோமீட்டர் தூரம் வரை இழுத்துச் செல்லப்பட்டார். இதனையடுத்து அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் தலையிட்டு மாதனை மீட்டுள்ளனர். மாதனை விட்டுவிட்டு காரில் இருந்தவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். இதனையடுத்து மாதன் மானந்தாவடி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவருடைய கால் விரல்கள் சாலையில் உரசியதால் பியந்து காயம் ஏற்பட்டிருக்கிறது. இதுகுறித்து போலீசிலும் புகார் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகள் காரின் பதிவு எண்ணை வைத்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் அந்த கார் மலப்புரம் மாவட்டம் குற்றிப்புற முகமது ரியாஸ் என்பவருக்கு சொந்தமானது என தெரிய வந்துள்ளது. சம்பவத்தின் போது ரியாஸ் வாகனத்தை ஓட்டினாரா என்பது தெளிவாக தெரியவில்லை. வாகனத்தின் பின் இருக்கையில் மூன்று பேரும் முன்னிருக்கையில் இருவர் என ஐந்து பேர் இருந்ததாக நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து போலீசார் கூறும்போது, சுற்றுலா வந்த இடத்தில் இரண்டு கார்களில் வந்தவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டுள்ளது. மாதன் அவர்களை தடுக்கச் சென்றிருக்கிறார். ஒரு காரில் வந்த நான்கு பேர் சேர்ந்து மாதனை தாக்கி காரில் வைத்து இழுத்து கொடுமைப்படுத்தியுள்ளனர். அவர்கள் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விரைவில் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்து விடுவோம் என்று கூறியுள்ளனர்.